காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 36. சாபத்தின் உட்கிடை. ரொம்பவும் அழகாக இருக்கிறோம், பிரமாதமாக அலங்காரம் பண்ணி கொண்டிருக்கிறோம் என்று அகம்பாவப்படுபவர்களுக்கு பெரிய பனிஷ்மெண்ட் அவர்களை யாரும் ஏறெடுத்தும் பார்க்காமல் அலட்சியப்படுத்தும்படி செய்வதுதான். அதனால்தான் பிள்ளையார் இப்படி சாபம் கொடுத்தார். சந்திரனுக்கே நேரே ஹானி உண்டாகும்படியாக உன் கண் அவியனும் நீ கல்லாக போகணும் என்ற மாதிரி சாபம் தராமல் அவனை பார்க்கிறவர்களுக்கு அபவாதம் உண்டாகும்படியாக சபித்தார். இவர் அவனை சபிக்காவிட்டாலும் அவனை பார்த்துவிட்டு அபவாதப்படும் அத்தனை பேரும் இந்த பாழாய் போகிற சந்திரனை பார்த்துத்தான் நமக்கு இந்த கஷ்டம் வந்தது என்று வயிறெறிந்து சபிப்பார்கள் அல்லவா? இன்னொன்று கூட சொல்லலாம். ஒருத்தன் எத்தனை தான் குணஹீனனாக இருந்தாலும் அவனுக்கு அழகோ அதிகாரமோ இருந்துவிட்டால் அவனை மெச்சி சலாம் போடும் லோக வழக்கத்தை கண்டிக்கவும் பிள்ளையார் இப்படி செய்திருக்கலாம். ரூபத்தினால் கர்வப்படுபவனுக்குத்தான் இக்னோர் செய்யப்படுவதுதான் சரியான தண்டனை. குணத்தை பார்க்காமல் ஒருத்தனுடைய ரூபத்தை மாத்திரம் பார்த்து ஸ்தோத்திரம் செய்பவர்களுக்கு அவர்களுடைய குணத்துக்கே தோஷம் கற்பித்து உண்டாக்கும் அபவாதம்தான் சரியான தண்டனை. தன்னை இனிமேல் யாரும் ஏறெடுத்து பார்க்க மாட்டார்களே என்பதில் அவமானம், தப்பி தவறி பார்த்துவிட்டால் அப்புறம் அபவாதத்துக்கு ஆளாகி கரித்து கொட்டுவார்களே என்பதில் பயம், இரண்டும் சேர சந்திரன் தான் உதித்த சமுத்திரத்துக்குள்ளேயே போய் ஒளிந்து கொண்டு விட்டான்.